இருக்கு. இந்த வாரம் தரமான சம்பவம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிக் பாஸ் டீம் பண்ணாங்கன்னா இந்த வாரத்தோட எண்டில் நம்ம எதிர்பார்த்த ஒரு ஆள் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்கு. நம்ம எதிர்பார்த்த ஒரு மிச்சர் போட்டியாளர், அது ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறேன், நம்ம எதிர்பார்த்த ஒரு டம்மி மிச்சர் போட்டியாளர் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு பேர் கிடக்காங்க ப்ரோ, ஒண்ணுமே பண்ணாம வெறும் சிம்பத்தியை மட்டும் கிரியேட் பண்ணிட்டு நல்ல கூட்டத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு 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 விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிக் பாஸ் டீம் நாளைக்கு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த நபர் இந்த வாரத்தோட எண்டில் வெளியே வருவாங்க. அதுதான் ஃபுல் நாமினேஷன். எனக்கு நம்பிக்கை இருக்கு ப்ரோ, கண்டிப்பா வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா சீசன்லயுமே இந்த ஐம்பது நாள் கடந்து வரும்போது அந்த ஐம்பது நாள் கடந்த அடுத்த வாரம் தான் ஃபுல் நாமினேஷன் வைப்பாங்க. அப்படி இந்த சீசன்ல எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஃபுல் நாமினேஷன் இருக்கும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பா வைப்பீங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அறுபதாம் நாள் வரப்போறோம், ஓகேவா? அறுபதாம் நாள் வரும்போது திருப்பி அவங்கள உட்கார வச்சு நாமினேஷன் ப்ராசஸ் பண்ணீங்கன்னா அது நல்லாவே இருக்காது. அந்த வகையில நாளைக்கு ஃபுல் நாமினேஷன் இருந்தா நல்லா இருக்கும் எனக்கு தோணுது. சரி ஓகே, ஃபுல் நாமினேஷன் இல்லைன்னா எத்தனை பேர் இந்த நாமினேஷன்ல மாட்ட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கெஸ் படி ஒரு ஒன்பது பேர் இந்த நாமினேஷன்ல மாட்ட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வீட்டுக்குள்ள மொத்தம் பதினாறு பேர் இருக்காங்க. போன வாரம் பதினஞ்சு பேர் இருந்தாங்க, இந்த வாரம் பதினாறு பேர் இருக்காங்க. நியாயப்படி பதினாலு பேர் தான் இருந்திருக்கணும். பட் இந்த வாரம் என்ன பண்ணி வச்சிருக்காங்க, ஆட்களை வெளியேத்தாம புதுசா ஒரு ஆளை உள்ளத்துக்கு போட்டிருக்காங்க. அந்த வகையில வீட்டுக்குள்ள மொத்தம் பதினாறு பேர் இருக்காங்க. கண்டிப்பா வரப்போற வாரத்துல ஒரு மிட் வீக் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பதினாறு பேரை வச்சுலாம் ஷோ கொண்டு போக முடியாது. இன்னும் ஆறு வாரமோ ஏழு வாரம் தான் ஷோவே இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு mid week eviction, double eviction சொல்லிட்டு இதுக்கப்புறம் வரப்போற வாரங்கள் அடிச்சு நவுத்துவாங்க. அந்த வகையில ஒருவேளை நாளைக்கு நாமினேஷன் ப்ராசஸ் வச்சா ஒரு ஒன்பது பேர் இந்த நாமினேஷன்ல மாட்ட வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. அந்த ஒன்பது பேர் யாருன்னு சொல்றேன். அந்த ஒன்பது பேர்ல யார் வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா இந்த வாரமும் ஒரு சில பேர் வன்ம குத்து போடுவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் மட்டும் தப்பிச்சுக்கிட்டே இருக்கானே, இவனை நம்ம குத்தி மலத்தன்மைன்னு சொல்லிட்டு கண்டிப்பா குத்துவாங்க. யாரை சொல்றேன்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வினோத் அவர்களை தான் சொல்றேன். அந்த வகையில ஒரு ஒன்பது பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல வர வாய்ப்பு இருக்கு. யார் யார் அப்படிங்கறத ரொம்ப கிளியரா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஒன்பது பேர் யார் அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வாரத்துக்கான கேப்டன் யாரா இருப்பாங்க அப்படிங்கறத பாத்துடலாம். ஏன்னா இந்த வாரத்துக்கான தலை யாருன்னு தெரிஞ்சாதான் நம்ம நாமினேஷனை பத்தி பேச முடியும். சோ இந்த வாரத்துக்கான தலை போட்டியில மொத்தம் ரெண்டு பேர் கலந்துக்க போறாங்க. ஒன்னு ரம்யா, இன்னொன்னு நம்ம பிரஜன். பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஆதிரை அவர்களையுமே இந்த கேப்டன்சி டாஸ்க்ல கலந்துக்க வைப்பாங்கன்னு எனக்கு தோணுது. பட் நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அதை பத்தி எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. பட் இருந்தாலும் சும்மா நாச்சும் நம்ம வச்சுப்போம், ஓகேவா? ஒரு மூணு பேர் இந்த கேப்டன்சி போட்டியில போட்டி போடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படி மூணு பேர் கேப்டன்சி போட்டியில போட்டி போட்டாலும் ஒருத்தர் தான் வீட்டோட தலையாக போறாங்க. அந்த வீட்டோட தலை எனக்கு தெரிஞ்சு பிரஜன் அவர்களா தான் இருக்கும். ஏன்னா பிரஜனை பொறுத்த வரைக்கும் போன வார கேப்டன்சி போட்டியில நல்லாவே டஃப் கொடுத்தாப்ல. பட் எஃப்ஜே உள்ள இருந்தனால ஒரு மாதிரி டம்மு டிம்னு அடிச்சு முடிச்சிட்டாப்ல. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் என்ன டாஸ்கா இருந்தாலும் பிரஜன் அவர்கள் அடிச்சு நவுத்துவாருன்னு எனக்கு தோணுது. ஸோ அந்த வகையில பிரஜன் அவர்கள் கேப்டன் ஆயிருவாப்ல. அப்ப வீட்டுக்குள்ள மொத்தம் பதினஞ்சு பேர் இருப்பாங்க. ஏன்னா மொத்தம் பதினாறு பேர் இருக்காங்களா, பதினாறு பேர்ல பிரஜன் கேப்டன் ஆயிட்டா மொத்தம் பதினஞ்சு பேர் வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அந்த பதினஞ்சு பேரை ஐயா சாமி Bigg Boss team full nomination பண்ணிருங்க ஐயா. அப்படி இல்லைன்னா அந்த ஒன்பது பேர் யாரா இருப்பாங்கன்னா முதல் இடத்துல நம்ம விஜே பாரு இருக்காங்க. என்ன அப்புறம் நீ எதுக்கு எடுத்தாலும் எங்க அக்காவை நோண்டிட்டே இருக்கேனா? நோ, நம்ம அக்கானா நம்ம அக்கா இல்லாம ஒரு நாமினேஷன் லிஸ்ட் இருக்குமா சொல்லுங்க. நம்ம அக்கா அசீம் மாறினா அசீம் மாதிரி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி கண்டென்ட் கொடுத்து கண்டென்ட் கொடுத்து கண்டென்ட் கொடுத்து எல்லா வாரமும் நாமினேஷன்ல வந்து கடைசியில கப்பை தூக்குனாலும் தூக்கிடுவாங்க. ஏன்னா அசீம் அப்படிதான் பண்ணாப்ல, அசீம்கான கேம் பிளே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி மக்களும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில கண்டிப்பா இந்த வாரம் இந்த வாரம் மட்டும் அக்கா நாமினேஷன் வந்துட்டாங்கன்னா அக்காவுக்கு தான் டைட்டில் ப்ரோ, முடிவு பண்ணிக்கோங்க ஓகேவா. அந்த வகையில அக்கா இந்த வாரமும் கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாங்க. பார்வர்கள் கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாங்க. அடுத்தது சாண்ட்ரா, சாண்ட்ரா கண்டிப்பா நாமினேஷன்ல வருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் சாண்ட்ராக்கான கேமை பார்த்துட்டாங்க, சாண்ட்ரா எப்படிலாம் பின்னாடி பேசுறாங்க அந்த மாதிரி விஷயங்களை கவனிச்சிருக்காங்க. முக்கியமா எஃப்ஜே இந்த வாரம் ஒரு குத்து குத்துனாலும் குத்துவான். ஏன்னா எஃப்ஜேக்கான மேட்ரை சாண்ட்ரா அவர்கள் தான் சாட்டர்டே எபிசோட்ல உடைச்சாங்க. ஆனா கண்டிப்பா சாண்ட்ரா அவர்களுமே அந்த நாமினேஷன் லிஸ்ட்ல வர வாய்ப்பு இருக்கு. அடுத்து ரம்யா அவர்கள் கண்டிப்பா குத்துவாங்க ப்ரோ, வளைச்சு வளைச்சு குத்துவாங்க. ஏன்னா ரம்யா இப்போ ஒரு ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க தெரியுமா, வீட்டுக்குள்ள ஜம்பிங் ஜம்பாக் ஜம்பிங் ஜம்பிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டத்தை வீட்டுக்குள்ள பல பேர் கணிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், வீட்டுக்குள்ள கனி அப்புறம் நம்ம விக்கல் சுக்கரம் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஓப்பனாவே சொல்லியிருந்தாங்க, ஒரு நேரம் இவன் நல்லா பேசுறா, ரம்யா நல்லா பேசுறா, ஒரு நேரம் அந்த கூட்டத்துக்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு கண்டுக்கவே மாட்டுக்கா, ஒரு நேரம் அவளே வந்து என்னக்கா அப்படின்னு சொல்லி பேசுறா, பட் டக்குன்னு காணாம போயிடுறா. இந்த மாதிரி ரம்யா ஒரு டிஃப்ரெண்ட் ஆட்டத்தை போட்டுட்டு இருக்கா. அவ சரியில்லை, இதுக்கப்புறம் அவ பேசினா நான் பேசணும்னா பேச மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த கேங் எல்லாம் சேர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா ரம்யாவுக்கு ஒரு குத்து போடுவாங்க. தயவுசெய்து குத்துங்க கைஸ், முடியல, தயவுசெய்து போடுங்க. ஏன்னா ஒண்ணுமே பண்ணாம சிம்பத்தியை மட்டும் காமிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள எப்படியோ சர்வே ஆயிட்டு இருக்காங்க. என்னால ஏத்துக்க முடியல காய்ஸ், என்னால ஏத்துக்க முடியல. இதுல லாஸ்ட் வீடியோல வந்து ரம்யா உன்கிட்ட தானே ப்ரோ கேட்க முடியும், நீ தானே ப்ரோ ரம்யாவோட சொந்தக்காரனிட்டு இருக்காங்க. வேற மாதிரி போட்டாலும் நான் சொந்தக்காரன்னு சொல்றேன், வெளுத்து போடுவேன் வெளுத்து. அந்த வகையில ரம்யா அவர்களும் கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாங்க. அடுத்த சுபிக்ஷா, தயவு செய்து இந்த துபிக்ஷாவை தூக்கியிருக்க காய்ஸ், என்னால முடியல கடவுளே. அப்பா அந்த துபிக்ஷா பொண்ணு புதுசு புதுசா ஸ்கில்ஸ் கத்துட்டு இருக்குப்பா, அது கூட ஓகேப்பா, வாழ்க்கை வளமுடம்பா. ஆனா என்னப்பா அந்த பொண்ணு ஆவுன்னா துப்பினே இருக்கு, துப்பினே இருக்கு ப்ரோ. அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு என்னம்மா சாப்பிட்டியாமான்னு கேட்டா துப்பு துத்தாட்டம் துப்பு துத்தாட்டம் அப்படிங்குது ப்ரோ. தயவு செய்து தூக்கிருங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா அவர்களுமே இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல இருப்பாங்க. அடுத்ததா வியானா அவர்கள். வியானா இல்லாம இந்த வாரம் ஒரு நாமினேஷன் லிஸ்டா வியானா பண்ணிருக்க ஆட்டம் அந்த மாதிரி ஒரு ஆட்டம் பாருங்க. ரம்யா போய் ஒரு குத்து குத்துவாங்க பாருங்க. ஏன்னா நேத்துக்கான எபிசோட சேதனை பெஸ்ட் வியானா ஒஸ்ட் ரம்யான்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதுல கண்டிப்பா நம்ம ரம்யா கொஞ்சம் கிறுக்குல சுத்துவாங்க. ரம்யா நேரா அங்க போயிட்டு வியானா பாத்தீங்கன்னா சரியில்லை, டாஸ்கை விளையாட சொன்னா எல்லாரும் வெறுப்பேத்துறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா வியானாக்கு ஒரு குத்துலோ. ஸோ அஞ்சு பேர் ஆச்சா, வியானா அவர்களும் கண்டிப்பா நாமினேஷன்ல இருப்பாங்க. அடுத்தது எஃப்ஜே. புரியலையா ப்ரோ? வியானா வந்தா பின்னாடியே எஃப்ஜே வரணும், அதுதானே கணக்கு, அதுதானே கணக்கு. அதாவது ரெட் கலர் காயின் உள்ள போதா பின்னாடியே கருப்பு கலர் காயினும் போகணும், கருப்பு போல என்ன வெள்ளை கலர் காயினாச்சும் போகணும். காயின் போனாதான், காயின் போனா என்ன அந்த ரெட் கலர் கிடைக்கும். சாரி, நானே பத்து செகண்ட்ல கேரம் போட மறந்துட்டேன். ஓகே கைஸ், ஏதோ ஒன்று வியானா போனதுனால எஃப்ஜே அவர்களுமே கண்டிப்பா இந்த நாமினேஷன்ல இருப்பாங்க. ஒன்னு ஓகேவா. அடுத்தது மொத்தம் ஆறு பேர் ஆச்சா. அடுத்தது விக்ரம் அவர்கள் கண்டிப்பா இந்த நாமினேஷன்ல இருப்பாரு. ஏன்னா சாண்ட்ரா இன்னைக்கு எழுதியிருக்க லெட்டரை பார்த்தா நீங்க முடிவு பண்ணிடுவீங்க சாண்ட்ரா வந்து கண்டிப்பா நாமினேஷன்ல குத்துவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குத்த போட்டிருக்காங்க ஓகேவா. அந்த வகையில கண்டிப்பா விக்ரம் அவர்களுமே நாமினேஷன்ல வருவாரு. சாண்ட்ரா மட்டும் இல்ல, நம்ம பாருமே ஒரு குத்த போடுவாங்க. சோ விக்ரம் அவர்கள் நாமினேஷன்ல வருவாப்ல. அடுத்த கனி கண்டிப்பா வருவாங்க ப்ரோ.
சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா கனி அவர்கள் நாமினேஷன் வருவாங்க. கடைசியா வினோத் அவர்கள். வினோத் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் யாரோ லெட்டர் எழுதி வச்சிருக்காங்களே, யாராச்சும் வினோத்தை நாமினேட் பண்ணுங்கப்பா, நாலு வாரமா தப்பிச்சிட்டு இருக்காருப்பா, எனக்கு வயிறு எரியுதுப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சி வச்சிருக்காங்க யாரோ. அந்த வகையில கண்டிப்பா சும்மா நாச்சுக்கும் ஒரு ரீசன் எடுத்து வினோத் அவர்களை நாமினேட் பண்ணுவாங்க. அதான் அந்த எஃப்ஜே வந்து ஜெயிலுக்கு கூட்டு போனான்ல, சும்மா நாச்சுக்கும் அவர் சரியா பாடலை, அவர் பாடுறதை நான் கேட்கலன்னு சொல்லிட்டு ஒரு ரீசன் கொடுத்தான. அந்த மாதிரி கண்டிப்பா வினோத் அவர்களுக்கு ஒரு ரெண்டு மூணு ரீசனை கொடுத்து நாமினேஷன் கூட்டு போயிருவாங்க. அப்படி இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல கண்டிப்பா வினோத் அவர்கள் இருப்பாங்க. மொத்தம் ஒன்பது பேர் என்னோட கெஸ்ட்ல கண்டிப்பா இருப்பாங்க ப்ரோ. ஏன்னா இதுல இதுல சில பேர் வன்ம குத்து, சில பேர் வாண்டட் குத்து, சில பேர் குருட்டாம்பு குத்து, ஓகேவா? அந்த வகையில் பார்வர்கள் நாமினேஷன்ல இருப்பாங்க, சாண்ட்ரா இருப்பாங்க, ரம்யா இருப்பாங்க, சுபிக்ஷா இருப்பாங்க, வியானா இருப்பாங்க, எஃப்ஜே இருப்பாங்க, விக்ரம் இருப்பாரு, கனி இருப்பாங்க, கானா வினோத் இருப்பாரு. ஸோ இந்த ஒன்பது பேரும் கண்டிப்பா இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்ல வருவாங்க. ஒன்னு இந்த ஒன்பது பேர் லிஸ்ட்ல வருவாங்க. இல்லைன்னா ஃபுல் நாமினேஷன் சொல்லி பதினஞ்சு பேரை நாமினேஷன் கொண்டு வந்துருவாங்க. ஆக்சுவலா ஃபுல் நாமினேஷன்னா கேப்டனே சேர்த்தான் தூக்கி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். போடுங்க, பதினாறு பேரையும் நாமினேஷனை தூக்கி போடுங்க, நல்லா தானே இருக்கும். என்ன நான் சொல்றேன், நல்லா தான் இருக்கும். அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு ஃபுல் நாமினேஷன் இருந்தா பதினாறு பேர் நாமினேஷன், இல்ல உள்ள நாமினேஷன் ப்ராசஸ் நடக்க அப்படின்னா இந்த ஒன்பது பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல வருவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி இந்த ஒன்பது பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல வந்தாங்கன்னா யாரை தூக்குவீங்க? கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும் ப்ரோ. அதை நான் ஓப்பனா சொல்லிடுறேன். ஏன்னா ஆறு வாரங்கள் தான் இருக்கு. வீட்டுக்குள்ள பதினாறு பேர் இருக்காங்க. பதினாறு பேர்லாம் சமைக்க முடியாது, ஓகேவா? ஆறு வாரத்துல ஒரு வாரத்தை கட் பண்றீங்க. அந்த ஒரு வாரம் வந்து ஃபினாலே வீக், ஓகேவா? அஞ்சு வாரம் தான் இருக்கு. அஞ்சு வாரத்தை இவங்க எப்படி கொண்டு போக போறாங்க? என்னை பொறுத்தவரைக்கும் இந்த அஞ்சு வாரத்துக்குள்ள பத்து பேரை எவிக்ட் பண்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா தூக்குனா மட்டும் தான் முடியும். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வாரம் வந்து கண்டிப்பா மூணு தூக்குவாங்க. ஒரு மிட் வீக் எக்ஷன் வைப்பாங்க வைப்பாங்க கண்டிப்பா வைக்காமலாம் விட மாட்டாங்க. அந்த வகையில என்னை பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும். கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல சேதன் அதை சொல்லிட்டு தான் போவார்னு நினைக்கிறேன். சேவ் பண்ணிட்டு அடுத்த வாரம் கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் சொல்லி சொல்லிட்டு போனதா கேள்விப்பட்டேன். ஆனால் கண்டிப்பா அடுத்த வாரம் டபுள் எவிக்ஷன் தான். அப்படி டபுள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா நீங்க யாரை வெளியே தூக்குவீங்க? இந்த லிஸ்ட்ல இருக்க ஒன்பது பேர்ல யார் அந்த ரெண்டு பேரை வெளியே தூக்குவீங்க? என்கிட்ட கேட்டீங்கன்னா ரம்யா சுபிக்ஷா. கண்ணை மூடிட்டு சொல்லுவேன் ப்ரோ, ரம்யா சுபிக்ஷா ரம்யா சுபிக்ஷான்னு சொல்லிட்டு சத்தியமா சொல்றேன். நீங்க யார் ரெண்டு பேரை தூக்குவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நீங்களும் கண்ணை மூடிட்டு டப்புன்னு கமெண்ட்டை போட்டுவிடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.